அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஔவையாரிடம் முருகன் பெரியது எது என கேட்க, பெரியது கேட்கின் எரிதவழ் வேலோ என்று தொடங்கி பெரிய இந்த புவனத்தில் ஆரம்பித்து நான்முகன், திருமால், அலைக்கடல், குறுமுனி, நாகம் என ஒவ்வொன்றாய் சொல்லி கடைசியில் சிவபெருமான் தான் பெரியவரா என்று கேட்டு, இல்லை இல்லை, அந்த இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் என்று முடிக்கிறார். பெருமானே அடியார் பெருமக்களின் உள்ளங்களில் அவர்களின் அன்பில் கட்டுண்டு கிடக்கிறார் என்றால் அவ்வளவு மகிமை வாய்ந்த அடியவர்களாகிய நாயன்மார்கள் பெருமையை என்னவென்பது? 1000 நகரத்தை அந்தணர்களுக்கு அளிப்பதால் பயனில்லை, சிகரம் 1000 செய்து முடித்தாலும் பயனில்லை. ஒரு சிவஞானிக்கு ஒரு வேளை உணவு போட்டால் போதும், எல்லா நலன்களையும் அடையலாம் என்கிறார் திருமூலர். ஏனெனில் சிவனடியார்கள் சிவபெருமானின் பிரதிநிதிகள் என்றே சொல்ல வேண்டும். இவர்களுக்கு அளிப்பது சிவபெருமானுக்கே அளிப்பது போலாகும். இறைவனின் அருள் பெற்ற இறை அடியார்கள் உயர்ந்தவர்கள். அவர்களை குருவாக ஏற்று அவர்களை வணங்கி போற்றினால் இறைவன் அந்த குருமார்கள் மூலம் நமக்கு அருளுவான். நாயன்மார்கள் ஒவ்வொருவரும் தமக்கென வாழாமல் சிவத்தையே சிந்தித்து வாழ்ந்தவர்கள். அடியார் தொண்டும் சிவாலய கைங்கரியமும் வாழ்க்கையின் உன்னத லட்சியம் என வாழ்ந்து காட்டியவர்கள். மேலும் அவர்களது பக்தி எப்படிப்பட்டது என்றால், சிவபூஜைக்கு ஏதேனும் தடங்கல் ஏற்பட்டுவிட்டால் தங்கள் உயிரையே விடக்கூடிய செயற்கரிய செயல்கள் அவர்களால் செய்ய முடிந்தது. சிவத்தை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் முதலில் அவரது அடியார்களின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். சிவ அடியார்களின் பெருமை ஒரு மகத்தான புராணமாக எப்படி யாரால் எடுத்துரைக்கப்பட்டது என்று பார்ப்போம். ஒருமுறை கைலையில் சிவபெருமான் தேவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மன்மதனைப் போல் எழில் வடிவம் கொள்ள திருவுள்ளம் கொண்டார். பட்டு பீதாம்பரம் அணிந்து, வைர மணிமகுடம் அணிந்து, அழகிய திருமார்பிலே நவரத்தின மணிமாலைகள் புனைந்து தமது திருக்கோலத்தை நிலைக்கண்ணாடியில் பார்த்தார். அக்கணமே அக்கண்ணாடியின் பிரதிபிம்பம் ஒரு மூர்த்தி வடிவாக வெளிவந்து வணங்கி நின்றது. அப்பேரழகு பிம்பத்திற்கு சுந்தரர் எனும் நாமம் சூட்டி தனது அடியார்களுள் ஒருவராய் திருத்தொண்டுகள் புரியுமாறு பணித்தார். அப்படிப்பட்ட சுந்தரர் பின்னாளில் சமயக்குறவர்களுள் ஒருவராய் நாவலூரில் அவதரித்து திருவாரூரில் வளர்ந்தார். திருவாரூரின் தியாகேச பெருமான் சிவனருட் செல்வர்களின் பேறுகளையும் தொண்டுகளையும் பாடும்படி சுந்தரரை பணித்து தியாகேச பெருமானே முதலடி எடுத்துக் கொடுக்க தில்லைவாழ் அந்தணர்தம் என்று தொடங்கி 11 பாக்களால் திருத்தொண்ட தொகையை பாடி அருளினார். அப்படி சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை நம்பியாண்டார் நம்பி வகைப்படுத்தினார். திருத்தொண்டர் வரலாற்றை நம்பியாண்டார் நம்பி திருவந்தாதி என்று படைத்து 11வது திருமுறையாக்கி அருள் செய்தார். பின்னர் சேக்கிழார் பெருமான் தில்லையில் உலகெலாம் என இறைவன் அடியெடுத்து கொடுக்க திருத்தொண்ட தொகையை பெரிய புராணமாக விரித்து பாடினார். அதுவே 12வது திருமுறையாக மலர்ந்தது. சிவனருட்செல்வரான சேக்கிழாரின் திருவடியை பணிந்து சுந்தரர் கூறிய வரிசையில் ஒவ்வொரு நாயன்மாரின் அற்புத வரலாற்றினை காண்போம். சிதம்பரத்துக்கு தில்லை, தில்லையம்பதி என்றெல்லாம் பல பெயர்கள் உண்டு. இங்கே உள்ள தீட்சிதர்களை தில்லைவாழ் அந்தணர்கள் என்றும் தில்லை 3000 என்றும் தீட்சிதர்கள் 3000 பேரை குறிப்பிட்டு சொல்வார்கள். இவர்கள் யார்? ஒரு சமயம் பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் எடை திடீரென கூடியது. சதாசர்வ காலமும் அவரை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனுக்கு அட என்ன இப்படி எடை கூடியிருக்கிறது என ஆச்சரியம். திருமாலிடமே கேட்டார். சிவனாரின் திருநடனத்தில் களிப்புற்றேன், அந்த பூரிப்பில் என் உடல் எடை கூடி போயிருக்கும் என்றார் மாலவன். அதை கேட்டு ஆதிசேஷன், ஈசனின் திருநடனத்தை தரிசிக்கும் ஆசை பரந்தாமனான உங்களுக்கே இருக்கும் பொழுது நானெல்லாம் எம்மாத்திரம், எனக்கு மட்டும் விருப்பம் இருக்காதா என்று கேட்டார் ஆதிசேஷன். அவ்வளவுதானே, இப்போதே பூலோகத்தில் பிறப்பெடுத்து சிவபெருமானின் நடனத்தை தரிசிப்பாயாக என்று அருளினார் திருமால். அதை அடுத்து சிவனாரே ஆதிசேஷனிடம், தில்லை வனத்தில் தவத்திலும் பூஜையிலும் ஈடுபட்டிருக்கும் வியாக்கிரபாதர் என்னும் முனிவருடன் சேர்ந்து செயல்படுவாயாக என அசரீரியாகச் சொல்ல, பூலோகத்தில் பிறப்பெடுத்து பதஞ்சலி முனிவர் என எல்லோராலும் வணங்கப்பட்ட அந்த முனிவர் தில்லைவனம் வந்தார். வியாக்கிரபாத முனிவருடன் நட்பானார். சிவபூஜையில் ஈடுபட்டார். தை மாதத்தில் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் ஆனந்த நடன காட்சியை வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தேவர் பெருமக்களுக்கும் அந்த ஆனந்த கூத்தன் ஆடி காட்டி அருளினார். அந்த வேளையில் திருக்கைலாயத்திலிருந்து சிவனாருடன் மொத்தம் 78,000 முனிவர்கள் வந்தார்களாம். அதில் 3000 வேத விற்பனர்களும் வந்தார்கள். அவர்களுக்கு குருவாக இருந்து நடராஜ பெருமானே வேதங்களை தந்தருளினாராம். ஈசனிடமே தீட்சை பெற்றவர்கள் எனும் பெருமைக்கு உரியவர்களானதால் அந்த 3000 பேரும் தீட்சிதர்கள் என்று எந்த தனிப்பட்டவரையும் குறிக்காத பொது பெயரால் அழைக்கப்பட்டார்கள். ஞானசம்பந்தர் பெருமான் தில்லைவாழ் அந்தணர்களை பார்த்தபோது அந்த சிவகணங்களே சிவனாருக்கு அரணாக வந்து கொண்டிருப்பது போல் எனக்கு காட்சி கிடைத்தது என்று சொல்லி சிலிர்க்கிறார். மிக பிரம்மாண்டமான யாகம் ஒன்றை நடத்த முடிவு செய்தார் பிரம்மா. தில்லை 3000 அழைத்து யாகத்தில் கலந்து கொண்டு அதற்கு இன்னும் வலுவும் பெருமையும் சேருங்கள் என்றார். தினமும் நடராஜருக்கு பூஜை செய்ய வேண்டுமே, அது தடைப்படுமே என தயங்கினார்கள் அவர்கள். உடனே பதஞ்சலி முனிவர், நீங்கள் வரும் வரை நான் பூஜை செய்கிறேன், போய் வாருங்கள் என்றார். அதன்படி பிரம்மலோகத்துக்கு சென்ற தில்லையந்தணர்கள் யாகத்தில் கலந்து கொண்டார்கள். யாகம் முடிந்த பின்பு சிதம்பரம் வந்தார்கள். வந்தவர்கள் ஒருவரை காணாது திடுக்கிட்டார்கள். 3000 பேர் இருக்க வேண்டுமே, 2999 பேர் தானே இருக்கிறோம் என்று பதறினார்கள். அப்போது 3000த்தில் நானும் ஒருவன், உங்களில் நானும் ஒருவன் என்பதை மறந்துவிட்டீர்களா என்று சிவனாரே கேட்க, பொன்னம்பலத்தானின் பெரும் கருணையை வியந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் தீட்சிதர்கள். அதனால்தான் சிவனாருக்கு சபாநாயகர் என்னும் பெருமையும் பேரும் கிடைத்தது என்பார்கள். தீட்சிதர்கள் சிவபெருமானுக்கு பூஜை செய்வதையே தொண்டாக கருதி வாழ்ந்து வருபவர்கள். மனதில் எப்போதும் நடராஜ பெருமானையும் மடியில் விபூதி பையையும் வைத்திருப்பவர்கள். சிவனாரிடத்தில் ஓர் அர்ப்பணிப்பு மனோபாவத்தில் சரணடைந்தவர்கள் என்று தில்லைவாழ் அந்தணர் சர்க்கம் என்னும் பகுதியில் பெரிய புராணத்தில் தீட்சிதர்களை பற்றி போற்றி விவரித்துள்ளார் சேக்கிழார் பெருமான். உள்ளும் புறமும் மாசற்று அகமும் முகமும் மலர தூய வடிவினராய் பக்தியின் எல்லையை கண்டு பக்குவம் பெற்றவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்கள் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் ஆகிய 4 வேதங்களையும் கற்று உணர்ந்தவர்கள். 6 அங்கங்களையும் 4 உபாயங்களையும் நன்கு அறிந்தவர். சிவாகமத்தில் கூறப்படும் சரியை, கிரியை, ஞானம், யோகம் ஆகிய 4 பாதங்களையும் நன்கு உணர்ந்தவர்கள். சோழ மன்னர்கள் காலத்தில் அவர்களுக்கு தில்லைவாழ் அந்தணர்களை முடிசூட்டுவது மரபு. அப்படி ஒரு பெருமையை சோழ மன்னர்கள் தீட்சிதர்களுக்கு தந்திருந்தார்கள். 3000 நான்மறையாளர் நாளும் முறையாய் வணங்க அணங்காய் சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரக்கூடச் சென்று சேர்மின்களே என்று திருமங்கை ஆழ்வார் அவர்களும், செந்தளிர்வாய் மலர் நகை சேர் செழுந்தன் சோலை தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் அந்தணர்கள் ஒரு 3000 ஏத்த வணிமணி ஆசனத்தமர்ந்த வம்மான் தானே என குலசேகர ஆழ்வாரும் பாடியுள்ளார். ஈசனே தனது அமுத வாயால் சுந்தரர் திருத்தொண்ட தொகையை பாடுவதற்கு தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க வேண்டும் என்றால் எப்பேற்பட்ட பேறு படைத்தவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்களின் பக்தியையும் பெருமையையும் வணங்குவோம். தொடர்ந்து அடுத்த பதிவில் திரு நீலகண்ட நாயனார் வரலாற்றை பார்ப்போம்.
தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சொற்குன்றையான் விரல் மிண்டற்கடியேன். அல்லி மென்முல்லையம் தரமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. இறை மலிந்த வேல் நம்பி எரி பத்தர்கடியேன். ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன். கடவூரில் கலயன் தன்னடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையானாயர்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ஒரு திற பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர் தன் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எறிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்குமடியேன். பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்குமடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்குமடியேன். ஒரு நம்பிய பூதி அடியார்க்குமடியேன். ஒலி புனல் சூழ்சாத்த மங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பினமினந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காளே. வம்பராவரி வண்டு மணநார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வார்கொண்டவன முலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர் குமடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலி குமடியேன். செங்காட்டம் குடிமை சிறு தொண்டர் கடியேன். கார் கொண்ட கொடை கழறில் அறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர் கொண்ட வேர்கூற்றன் களந்தை கோன் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காளே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கை தடிந்த வரி சலையான் கலிக்கம்பன் கலியன் கழல் கத்தி வரிஞ்சையர் கோனடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவூர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெவ்வேலி வென்ற நின்ற சிறு நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் சோதி தொல்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மாளுக்காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கழற்சிங்கனடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பியிடம் கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன்னடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலி அதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவாரடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காளே. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் போன் அண்ணவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரிலம்மானு கண்பராவாரே. அன்பராவாரே, அன்பராவாரே.